Ayodhya Ramar பிறந்த புண்ணிய பூமின்னு அரசியல் ஆதாயத்துக்காக கடந்த அரை நூற்றாண்டு காலமாக பந்தாடப்படும் ஒரு நகரம். ஒரு வழியா ராமர் கோயில் திறக்கப்பட்டுட்டதால இந்த முறை வெற்றி நிச்சயம்னு நினைச்சிட்டு இருக்கு பாஜக. உண்மையாவே அயோத்தியில வெற்றி பெற ராமர் கோயிலும் ராமரும் மட்டும் போதுமா? கள நிலவரம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். Ayodhya Uttar Pradesh மாநிலம் faizabad மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஒரு சட்டப்பேரவை தொகுதி. இது இல்லாம தரியாபாத், ருடௌலி, மில்கிபூர், பிகாபூர்னு இன்னும் 4 சட்டப்பேரவை தொகுதிகளும் இருக்கு. இதுல மில்கிபூர் தவிர மற்ற எல்லா தொகுதிகளும் பாஜக வசம்தான் இருக்கு. எப்பவுமே பாஜக, சமாஜ்வாதி, காங்கிரஸ்னு மும்முனை போட்டி நிலவர இந்த தொகுதியில இந்த முறை காங்கிரஸோட கைகோர்த்திருக்கு சமாஜ்வாதி கட்சி. பாஜக இங்க கடந்த 2014-19 ஜெயிச்ச லல்லு சிங்கையே மீண்டும் மூன்றாவது முறையா களமிறக்கி இருக்கு. சமாஜ்வாதி கட்சி அவதேஷ் பிரசாத்தையும், பகுஜன் சமாஜ் கட்சி சச்சிதானந்த பாண்டேவையும், சிபிஐ அரவிந்த் சென்னையும் களமிறக்கி இருக்காங்க. பாஜக வேட்பாளர் லல்லு சிங் தாக்கூர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால தாக்கூர் மற்றும் உயர்சாதி இந்துக்களோட வாக்கு பாஜகவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. அதோட யாதவ் அல்லாத ஓபிசி சமூக வாக்குகளையும் பாஜக குறிவைக்குது. அதே சமயம் இங்க இந்தியா கூட்டணியில கைகோர்த்திருக்கிற சமாஜ்வாதி கட்சி அவதேஷ் பிரசாத்தை களமிறக்கி இருக்காங்க. 8 முறை எம்எல்ஏவாகவும் முன்னாள் முதல்வர் அகிலேஷோட அமைச்சரவையிலையும் இடம் பிடிச்சிருந்தாரு அவதேஷ் பிரசாத். தலித் கோரி சமூகத்தை சேர்ந்த இவரை இங்க களமிறக்க காரணமே ஃபைசாபாத்ல இருக்க 5,50,000 தலித் வாக்குகளை கவர்ந்திழுக்கத்தான். இது போக முஸ்லிம் யாதவ வாக்குகளும் கிடைச்சா வெற்றி நிச்சயம்னு நம்புது சமாஜ்வாதி கட்சி. கடந்த 2019 பாஜக வேட்பாளர் லல்லு சிங், சமாஜ்வாதி வேட்பாளர் ஆனந்த் சென் யாதவுடைய வெற்றி மார்ஜின் வெறும் 65,000 வாக்குகள் மட்டும்தான். ஆனா அப்போ காங்கிரஸ் 53,000 வாக்குகள் வாங்கி இருந்தது. இந்த முறை சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணி இந்த மார்ஜினை குறைச்சு வெற்றிக்கு உதவ வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கதான் மற்றொரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த முறை சிபிஐ முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அரவிந்த் சென்னை இங்க களமிறக்கி இருக்காங்க. இவர் faizabad தொகுதியில 3 முறை எம்பியாக இருந்த மித்ராசன் யாதவோட மகன். ஓபிசி வாக்குகளை இவர் பிரிக்க வாய்ப்பிருக்கிறதால சமாஜ்வாதி வெற்றிக்கு சிக்கல் எழுந்திருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி இங்க சச்சிதானந்த பாண்டேங்கிற ஒரு பிராமணரை களமிறக்கி இருக்காங்க. ஆனா பாஜகவை விட்டு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு உயர்சாதி வாக்குகள் போகுமாங்கிறது தான் கேள்விக்குறி. இதனால என்னதான் ayodhyaல ராமர் கோயில்னு நாடு முழுவதும் பாஜக பிரச்சாரம் செய்தாலும் அந்த மண்ணுல சாதிதான் வெற்றியை தீர்மானிக்குன்றதை உணர்ந்துதான் பாஜக தொடங்கி ஒவ்வொரு கட்சியும் வேட்பாளரை சாதி பார்த்து களமிறக்கி இருக்காங்க.